ஃபேஸ்புக் யூசர்ஸ்க்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குது. மெட்டா நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் ஃபேஸ்புக்கில் நாங்கள் அப்லோட் பண்ணும் பொழுது அதை கவனிக்கிறாங்க, கண்காணிச்சுட்டு வராங்க. அதே நேரம் நிறைய ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. மேலும் இவங்க நிறைய விஷயங்களை அட்வான்ஸாக ஃபேஸ்புக் யூசர்ஸ்க்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஏஐயா இருக்கட்டும், ஏஐ மூலமாக நிறைய அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் வந்து ஃபேஸ்புக்கில் வந்திருக்குது. இப்படிலாம் இருக்கும் பொழுது இப்போ என்ன எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, முகம் தெரியாமலுக்கு ஃபேஸ்புக் வந்து யூஸ் பண்றவங்க, ஃபேக் ஐடி வச்சிருக்கிறவங்க, அதாவது விலங்குகளோட போட்டோஸ், லோகோஸ்ட போட்டோஸ், எங்களுடைய பேக் சைடு ஃபேஸ் ரிவீல் பண்ணாத போட்டோஸ், கார்ட்டூன் பிக்சர்ஸ் இப்படி யாராவது வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அதை உடனடியா மாத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நாங்க தான் இந்த ஃபேஸ்புக்கை வந்து யூஸ் பண்றோமா அப்படிங்கிறத ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தணும் கண்டிப்பா. அதுக்கு மாறாக யாரு சரி இப்படியான ஃபீச்சர்ஸ் வந்து வச்சிருப்பாங்க அப்படின்னு சொன்னா, இப்படியான மாதிரி கார்ட்டூன் பிக்சர்ஸ் அண்ட் இப்படி சில விஷயங்களை வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுகளை வந்து நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நோட்டிபிகேஷன் மூலமா அவங்க வந்து எங்களுக்கான அறிவுறுத்தல்களை கொடுக்குறாங்க. அவங்க அறிவுறுத்தி முப்பது நாளுக்குள்ள நாங்க அந்த ப்ரொஃபைல் அதுகளை வந்து நாங்க மாத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி மாத்த நாங்க தவறும் பட்சத்துல டெம்பரவரியா எங்களுடைய கணக்குகள் வந்து முடக்கப்படும். ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வந்து டெம்பரவரியா முடக்கி வைப்பாங்க. அதையும் மீறி திரும்ப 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 நாங்க அதுகளை மாத்தாமலுக்கு கண்டினியூவா யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னா முழுமையாக முற்றா எங்களுடைய ஃபேஸ்புக் கணக்குகள் வந்து தடை செய்யப்படும். அதை வந்து அவங்களே டிலீட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரம் அவதூறு பரப்புறது ஃபேஸ்புக் மூலமா அடுத்தவங்களுக்கு வந்து நாங்க ஃபேக் ஐடி போட்டு கமெண்ட்ஸ் பண்றது, அடுத்தவங்களுக்கு நாங்க எங்களுடைய கருத்துக்களை பரிமாறுறது, அவதூறு பரப்புறது, எங்களுடைய ஒரு வைலன்ஸ் கண்டென்ட்களை யூஸ் பண்றது, ஃபேஸ்புக் மூலமா தவறான நடத்தைகளை கொண்டுட்டு போறது, இப்படியான விஷயங்கள் இருக்கும் இருந்தா சமூகத்துக்கு சீர்கேடான விஷயங்களை நாங்க செய்வோம் அப்படின்னு சொன்னா, அதே நேரம் எங்களுடைய செயற்பாடுகள் முற்றிலும் விரோதமான ஒரு செயற்பாடுகளா இருக்கு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதுகள் கண்காணிக்கப்படும், அதுக்கான வார்னிங் கொடுக்கப்படுது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதை கண்காணிக்கிறதுக்காகவும் உறுதியாக சொந்த முகத்தின் அடையாளத்தோட ஃபேஸ்புக் யூஸ் பண்றோமா அப்படிங்கிறத பாக்குறதுக்காகவும் நிறைய விஷயங்கள் கண்காணிக்கப்பட்டு வருது அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்குது. ஃபேஸ்புக்கை பொறுத்த வரைக்கும் மெட்டா நிறுவனம் நம்பகத்தன்மையா மக்களுக்கு உண்மையான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கிறதாகவும் நம்பகத்தன்மை மிக்க ஒரு விஷயமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத கருத்துல கொண்டு இப்படியான விஷயங்களை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்குது. சோ முடியுமான வரைக்கும் இந்த தகவல்களை மற்றவங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.